வணக்கம் மக்கள், நாங்கள் முன்னாடியே கடலில் கட்டி போட்ட பாசி தாங்க காட்டிக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து வந்து நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சுங்க. வந்து நாற்பத்தஞ்சு நாள் வந்து அறுவடை பண்ணுறனால தாங்க. இங்கே பாருங்க, தூக்கவே முடியல, உதிர்ந்து விழுதுங்க. அதனால் நாங்கள் கரையை கட்டி போட்டிருக்கோம்.
எல்லாம் அமுங்கி கிடக்கு கீழே.
அந்த பாசியை காட்டுறோம் பாருங்க.
சரியான பாசிப்பா.
இங்கே பாருங்களேன், தண்ணிகளை கட்டி போட்ட பாசிலாம் அவங்க வந்து தண்ணிகளை மூழ்கி இருக்குது.
கட்டி போடணும்பா. கட்
அப்படி மூழ்கக்கூடாதுங்க. அப்படி மூழ்கினுச்சுன்னா வந்து அழுகியே போயிருங்க. அந்த பாட்டில் கட்டி போட்டு இருக்க பாருங்க, அது வந்து எவ்வளோ ஒரு அழகாக மிதந்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்களேன்.
கட்டி போடுறதுனா அவ்வளோதான். இல்லை, பாட்டிலோட கொஞ்சம் பாசி
அப்படி மிதந்துக்கிட்டு இருக்கும்போது தாங்க அது வந்து நல்லா வளரும். இது மாதிரி தண்ணிகளை மூழ்கி இருக்கும்போது அது நல்லாவே வளராதுங்க. அது வந்து அழுகியே போயிருங்க. அது சூரிய ஒளி வந்து அதுக்கு மேலே விழுகணுங்க. அப்போ தாங்க அது நல்லா வளர்ச்சி அடையும். இங்கே பாருங்க, நிறைய நிறைய பாட்டில்கள்லாம் இருக்குது. அந்த பாட்டில் ஃபுல்லாக நாங்கள் கவுரு தாங்க கட்டி போட்டிருக்கோம். நாங்கள் ஒரு புயல் அடிச்சதுல பாதியெல்லாம் அடைச்சிட்டு அடிச்சிட்டு போச்சுங்க. அதில் மிஞ்சின பாசி தாங்க இது. அடுத்து நாங்கள் என்ன காட்ட போகிறோம்னா, கடலுக்குள்ளேயே ஒரு தொட்டி கட்டி போட்டிருக்கோங்க. அதாங்க உங்கள்கிட்ட காட்ட போகிறோம். இங்கே பாருங்களேன், இதுதாங்க அந்த தொட்டி. நாங்கள் வந்து கட்டிட்டு போடும்போது நிறைய நிறைய பாசிகளை வந்து உதிர்ந்து பாருங்க.
கம்போட தோண்டி
அந்த பாசி நாங்கள் வந்து இதுக்குள்ளே எடுத்து போடுவோங்க. அது வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஒரு ஐம்பது நாள் கழித்து பார்த்தோம்னா நல்லாவே வளர்ந்துருக்குங்க. இது வந்து நாங்கள் வந்து புயல் அடிச்சதுல கவரில் கட்டி போட்ட பாசி எல்லாம் அடைச்சிட்டு போச்சுங்க. இந்த தொட்டியில் கிடந்ததோடனே அப்படியே இருந்துச்சுங்க. கரையில் நாங்கள் கட்டி போட்ட பாசி வந்துச்சுங்க. அதாங்க உங்கள்கிட்ட காட்ட போகிறோம். இங்கே பாருங்க, எவ்வளோ ஒரு கருமை நிறத்தில் இருக்குன்னு. நாங்கள் கட்டி போடும்போது ஒரு பிஞ்சு பாசியாக ஒரு காக்கி கலரில் இருந்துச்சுங்க. இப்போ பார்க்கும்போது கரு கருன்னு இருக்குங்க. கையில் வச்சிருக்க அளவு தாங்க நாங்கள் முன்னாடியே பாசி கட்டி போட்டோம்.
அப்படியே அழகா தூக்கி போடு.
அதாங்க இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. அந்த பாசியை நாங்கள் வேஸ்ட் பண்ணாமல் அந்த தொட்டிக்குள்ளே போட்டு வந்துட்டாங்க. அடுத்த வீடியோ சந்திக்கும் மாதிரி நான் உங்கள் Sevak. நன்றி மக்களே.